Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா peerkangai பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கால் கிலோ அளவுக்கு இருக்கிற ரெண்டு peerkangai அதை எடுத்து நம்ம அந்த நாரெலாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நாலு சின்ன வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அதாவது எப்படின்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் அதெல்லாம் எடுத்து கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடணும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த peerkangai இது எல்லாமே போட்டு நல்லா வ வதக்கணும். நல்லா வதக்கும் போது தான் அதனுடைய பே பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல அரோமா வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா அதை வந்து வதக்கி விடும் வதக்கி விடணும். அதாவது ஒரு two two or three minutes ஆகும். நல்லா அதை வதக்கி விடும்போது தான் அதனுடைய பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிட்டு அதில் இருக்க தண்ணிலாம் வரும். பீர்க்கங்காயில் ஏற்கனவே தண்ணி இருக்குது அப்படின்றதுனால தண்ணிலாம் வரும். தண்ணி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பொருள் வந்து போடணும். அதனால் அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்க வதக்க தான் அதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு அதனுடைய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிடும்போது சிம்பிளாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப டைம்லாம் இருக்காது. ஒரு ஃபி டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இந்த peerkangai பொரியல் வந்து சக் டக்குன்னு செஞ்சிடலாம். காரம் வந்து கம்மியாக சேர்த்திக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்திடாதீங்க. ரெண்டு ரெண்டு இந்த கால் கிலோ பீர்க்கங்காய்க்கு ரெண்டு பச்சை மிளகான்றது கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் காரம் சேர்த்தாம மீடியமாக இருக்கும். அப்போ தான் குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் இன்னும் எஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு வந்து வெந்துருச்சு. அதுலேயே உப்பு உப்பு ஆட் பண்ண உடனே நல்லா வதக்கிடுச்சு. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டு மறுபடியும் இன்னுமே இதுக்கு தண்ணி ஊற்றவே இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அதனுடைய இதெல்லாம் இதாகும், நல்லா வதங்கி நல்லா ஃப்ரை ஆகி நல்லா டேஸ்டியாக இருக்கும் அந்த பொரியல் வந்து. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து மஞ்சள்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு போதும். ரொம்ப ஒரு பிஞ்ச் தான், ரொம்பலாம் சேர்த்தக்கூடாது. இல்லை உங்களுக்கு ரொம்ப மஞ்சளாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பட் இது போதும்னு நினைக்கிறேன் எனக்கு. இதுவே நான் கலர் சேஞ்சிங் ஆகுதா, ஸோ அதனால் இப்பயுமே நம்ம இன்னும் தண்ணி ஆட் பண்ணவே இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா அந்த பொரியல் வந்து நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. காரம் இல்லாமல் ஸ்பைசியும் இல்லாமல். அப்போ தான் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து தயிருக்கு வந்து சைடிஷாக வச்சு கூட சாப்பிடலாம், செம்ம செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்களா தண்ணி விடுறது peerkangai நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்த்தாலே தெரியும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணால் தான் அது வந்து நல்லா வெந்து வரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றட்டும். வற்றும் போது தான் அப்புறமா தான் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கணும் நமக்கு தேவையான அளவுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீக்கிரமாக வெந்துடும். peerkangaயெல்லாம் ரொம்ப லேட் ஆகாது, சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். ரொம்ப லேட் டைமில் எடுத்துக்காது. அதனால் ஈஸியாக cook பண்ணிடலாம். டக்குன்னு ஒரு பொரியல் செய்யணுமா அப்படின்னு தோணுச்சுன்னா அதை க்ளீன் பண்ணி இந்த இந்த அளவுக்கு போதும். தண்ணி ரொம்பவும் சேர்த்த வேணாம். இது ஜஸ்ட் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி இருக்கும். ஒரு டம்ளர் கூட இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சின்ன டம்ளரில் அந்த தண்ணி இந்த அளவுக்கு போதும் தண்ணி. இந்த இந்த தண்ணி வந்து கூடவும் இருக்கக்கூடாது, குறையவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் அது கரெக்டாக இருக்கும். அதனால் ரொம்ப தண்ணியெலாம் சேர்த்த வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த டைமில் வந்து நம்ம உப்பு வந்து டேஸ்ட் பண்ணிக்குவோம். உப்புலாம் கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம டேஸ்ட் பண்ணிக்குவோம். ஓகே, காரம்லாம் கரெக்டாக இருந்துச்சு, டேஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஒன்று ஆட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடுவோமா. நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஓகே, நம்ம அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்துருச்சு. அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வந்தால் பார்த்துங்க தண்ணியெல்லாம் டக்குன்னு சுண்டிட்டு வரும். அதனால் நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு அப்படின்றதீங்க. நல்லா க்ளோஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி டக்குன்னு அந்த வத்திருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஏன்னா தண்ணி இருக்குது. அதனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இது வந்து தேங்காய். இது வந்து அரை மூடி தே ஒரு அரை மூடி தேங்காயில் அதுலேயும் இவ்வளோ தேங்காய் தான் துருவிட்டு வந்திருக்கேன். போதும் இந்த தேங்காய். இந்த தேங்காவும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் எனக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ தேங்காய் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால நான் சாப்பிட எடுத்துக்கிட்டு இந்த தேங்காயை வந்து நம்ம அந்த பொரியலை போட்டுருவோம். தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அந்த தேங்காய் பால் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்வாங்க ஒரு டைம். பட் அப்படி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக நான் துருவிய தேங்காய் வந்து நம்ம சேர்த்தும் போது இது இறக்குறதுக்கு முன்னாடி, அதாவது ஒன் மினிட்க்கு முன்னாடி இது நம்ம சே சேர்த்திட்டு இறக்கிட்டோன்னா இது முடிஞ்சிடும் இந்த பொரியல். அவ்வளோதான். ரொம்ப போட்டு ரொம்ப நேரமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. போ ஒரு ஒன் மினிட்ல அதை நம்ம இறக்கிடுவோம், அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். தேங்காய் போட்டாச்சு. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா அப்படின்னா இறக்கிடலாம். இந்த பொரியல் வந்து நாலு பேர் ஷூராக சாப்பிட்லாம். ரொம்ப எல்லாம் இல்லை, ரொம்ப வேஸ்ட் ஆயிரும் அப்படிலாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். நாலு பேர் தாராளமாக இந்த பொரியலை சாப்பிட்லாம். ஸோ நல்லா மசிச்சு விட்டுட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இறக்கிடுவோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான பொரியல். நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் பொரியல் செய்வோம். அதை நான் இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்கிடுவோம், சரிங்களா? ரொம்ப நேரமாக இருந்துச்சுன்னா அது வந்து இதாகிடும், அடிப்பிடிச்சிரும். அதனால் நம்ம இறக்கிட்டோன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நான் கொஞ்சம் தான் மஞ்சள் போ தூள் போட்டேன். ஸோ ஓரளவுக்கு கலர் வந்துருச்சு. இன்னும் நீங்கள் போட்டிங்கன்னா மஞ்சள் தூள் இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வந்திருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். நம்ம சாப்பிட இன்னும் லேட் ஆகும். அதனால் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோன்னா இந்த தட்டம் வந்து செட் ஆகலை. அதனால் வந்து இந்த தட்டு எடுத்து ஓகே இது செட் ஆகிடுச்சு. ஓகே, இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம சாப்பிட வரும்போது சாப் ஓகே நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் ஓகே. நம்ம சாப்பிட வரும்போது வந்து அது அப்போ டேஸ்ட் பண்ணது வேறு, இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நான் தனியாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ சூடாக இருந்தது. அதனால் வந்து சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலி. அதாவது பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா ஒரு peergangai. ஆக்சுவலி எனக்குலாம் peergangai பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் நான் சாப்பிட்டேன். இது இந்த டைமில் நல்லா இருந்துச்சு. ஓகே, சாப்பிடும்போது வந்து டேஸ்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணியாச்சு. சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலி. என் பொண்ணு அதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. அவளுக்கு ரொம்ப காரம் போட்டால் அவளுக்கு பிடிக்காது அப்படின்றதுனால மைல்டான ஒரு காரத்தில் தான் நான் வச்சுருந்தேன். இதுவே கொஞ்சம் காரம் தான் இருந்தாலும் ஓகே சாப்பிட்டாச்சு. என் பொண்ணு சாப்பிட்டு டெய்லியுமே peergangai குழம்பு செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அவள் வந்து இது தனியாக சாப்பிட்டுட்டு அப்புறமா தயிரோடு மிக்ஸ் பண்ணியே சாப்பிட்டுட்டு இருந்தா. ஸோ சூப்பராக இருந்துச்சு. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh, won't you rub your fingers down my spine?